திட நிலைமை பிராக் சமன்பாடு மற்றும் பொதிவுத்திறன். அலகுக்கூட்டு பரிமாணங்களின் அடிப்படை கணக்கீடுகள். எக்ஸ் கதிர் விளிம்பு வளைவு ஒரு மிகச்சிறந்த ஆய்வு முறையாகும் படிக வடிவமைப்பினை தீர்மானிப்பதற்கு. எக்ஸ் கதிர் விளிம்பு வளைவு ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் பிராக் சமன்பாட்டை பயன்படுத்தி அணுக்கள் அடங்கிய இரு அடுத்தடுத்த அணிக்கோவை தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு டியை கணக்கிடலாம். பிராக் சமன்பாடானது n lambda equal to 2d sin theta. Bragg சமன்பாடில் லாம்டா என்பது விளிம்பு வளைவிற்கு பயன்படுத்தப்பட்ட எக்ஸ் கதிரின் அலைநீளம், தீட்டா என்பது விளிம்பு விளைவு கோணம். லாம்டா, தீட்டா, என் மதிப்புகள் தெரிந்திருப்பின் டி அலகுக்கூட்டின் விளிம்பு நீளத்தை கணக்கிடலாம். டி என்பது n lambda by 2 sine theta. பொதிவுத்திறன் என்றால் என்ன? திட நிலைமையில் பொதிவுத்திறன் என்பது கோளங்களின் மொத்த கன அளவு பை அலகுக்கூட்டின் கன அளவு. அதாவது ஒரு அலகுக்கூட்டிலுள்ள கோளங்களின் எண்ணிக்கை பை அலகுக்கூட்டின் மொத்த கன அளவில் வகுக்க கிடைப்பது இன்ட்டு 100 சதவீதத்தில். Simple cubic, body centred cubic, face centred கியூபிக்கின் பொதிவுத்திறன் சதவீதம். சிம்பிள் கியூபிக் எளிய கனசதுரத்தின் பொதிவுத்திறன் சதவீதம் 52.38%. பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டில் பொதிவுத்திறன் சதவீதம் 68%. ஃபேஸ் சென்டர்டு கியூபிக் முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் உள்ள பொதிவுத்திறன் சதவீதம் 74%. Subscribe for more.